Freeze. Freeze.
ஏய் ஏய், இரு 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 இரு, ஒரு நிமிஷம் இரு.
எஸ் ஏ
தலைவா.
அவ்வளோதான்.
ஆக்ஷன்.
சமாதானத்தை. அப்படியே ரிவர்ஸ்ல வரணுமா? ரிவர்ஸ்ல வர முடியாதா?
அப்படியே ரிவர்ஸ். Jaya TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய Vijayadashami நல்வாழ்த்துக்கள்.
Vijayadashami நல்வாழ்த்துக்கள்.
Welcome to the show Akkapor.
அக்கப்போரு. S.
Rithi, இன்னைக்கு Vijayadashami மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு ஸ்பெஷல் டேவும் கூட.
ம். ஓகே. என்ன டே?
இன்னைக்கு நம்மளுடைய மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அனைவருக்கும் இனிய காந்தி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
எஸ். ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
ரித்தி, இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன்.
ஆ கேளுங்க.
காந்தி அவர்கள் என்ன ஃபாலோ பண்ணாரு?
அகிம்சை.
எஸ், கரெக்ட். இன்னைக்கு வந்து சர்வதேச அஹிம்சை தினமும் கூட.
ஓகே. நீ நிறைய படிச்சுட்டு வந்திருக்கியோ இன்னைக்கு?
எஸ், ஷோக்காக மிட் நைட்லேருந்து தூங்காம ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
தெரியுது தெரியுது.
ஸோ எனக்கு என்ன டவுட்னா, இந்த அஹிம்சை தினமும் அதுவுமா இந்த ஒரு நல்ல நாள்ல, இந்த ஒரு அமைதியான நாள்ல நம்மளை ஏன் கூப்பிட்டாங்க அப்படின்றது தான்
ஆ. எஸ். ஆமா. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப சைலண்டான பர்சன்ஸ்னால தெரியும்.
இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ஸோ யூஸ்வலாகவே நம்ம ஒரு ஷோக்கு போனோம்னா அந்த ஷோ அக்கப்போர் ஆயிடும். ஆனால் இன்னைக்கு அக்கப்போர்னு டைட்டில் வச்சு நம்மளை கூப்பிட்டுருக்காங்கன்னா என்ன காரணம் தெரியுமா?
எஸ். மாசா. ம். ஏன்
நம்மளை தாண்டி ஒரு மூணு பெத்த கெஸ்ட், ஒரு மாசான கெஸ்ட் வராங்க.
அவங்க நம்மளை விட அக்கப்போர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறியா?
பயங்கரமா அக்கப்போர் ப்ரோ மேக்ஸ் அவங்க.
சூப்பரா.
எஸ், இதுல முதல் கெஸ்ட் பத்தி யாருன்னு நான் வந்து சொல்லிடவா?
ஓகே. சொல்லிடுங்களேன்.
இவர் வந்து ஒரு பயங்கரமான டான்சர்.
ஓகே.
பிரபுதேவாக்கும் மேல, மைக்கேல் ஜாக்சனுக்கும் கீழே.
அப்படி யாருங்க?
விஜய் சார் Dance ல எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியும்.
எஸ்.
அவரே வந்து தன்னுடைய படத்துல ஒரு கேமியோ பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வச்சாருன்னா அந்த அளவுக்கு Dance மூலியமா நம்ம விஜய் சாரே ரசிக்க வச்சிருக்கிறாரு.
ஓகே.
இன்னைக்கு இருக்கிற ரைசிங் ஸ்டார் சிவகார்த்திகேயன் வரைக்கும் தன்னுடைய படங்கள்ல ஏதாவது ஒரு பாட்டுல இவருடைய ஸ்டெப்பை வந்து போட்டு அவரை ரிமைண்ட் பண்ணிடுவாங்க.
வாவ், சூப்பருங்க.
எஸ், நைன்டிஸ் கிட்ஸோடைய தலைவன், let's welcome Sam Anderson அவர்கள். Thank you, thank you so much for coming.
S.
Thank you.
Sir, எவ்வளோ ஹாப்பி நம்ம ஷோக்கு நீங்கள் வந்ததில்.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். ஃபஸ்ட் இந்த Jaya T விக்கு தான் எனக்கு thanks சொல்லணும். So thank you so much for giving me opportunity.
எனக்கு ஒரு ரெண்டு பக்கத்துக்கு சொல்லுவீங்கன்னு பார்த்தேன், ரெண்டு வரியில திருக்குறளா முடிச்சிட்டாரு.
அதான் இவ்வளோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அப்படியே முடிச்சிட்டீங்க.
எல்லாமே சின்ன சின்னதாக சொல்லணும் ப்ரோ.
ஓகே, எனக்கு என்னன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து ட்ரெண்ட் ஆகிருக்கலாம், ஆனால் அப்போவே நீங்கள் ட்ரெண்ட் ஆகி சோசியல் மீடியாவை தெருக்கி விட்டுட்டு இருந்தீங்க.
ம் ம் ம்
ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய காம்படிட்டிவ் வேர்ல்ட்லையும் நீங்கள் இன்னைக்கு ஒரு ஓஜியாக நிற்கிறீங்கன்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நிறையா படம் வந்தாலும் கூட என்னுடைய Dance ஏதோ ஒரு சின்ன பாட்டாக இருக்குதுல்ல, அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அந்த ட்ரேட் மார்க்கை பதிச்சிருக்கீங்க,
ஓகே.
Trademark, yes.
சூப்பருங்க. Thank you so much. நீங்கள் உங்களுடைய பிளேஸ்க்கு போயிடலாம். நிறைய fun and surprises உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
Thank thank you.
Thank you.
Next யார் வரப்போறா?
இவர் வந்து ஃபிக்ஷன் வீடியோஸ் நிறைய நீ சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்ப.
ஓகே.
அதில் பத்து வீடியோவில் ஏழு வீடியோவில் இவர் தான் லீடு.
ஓகே.
இது வந்து முன்னாடி ஆங்கரிங்லாம் பண்ணியிருந்தாலும் இப்போ வந்து ஒரு ஆக்டராக எவால்வ் ஆகி நிறைய நல்ல நல்ல ஃபிக்ஷன் சீரீஸ், இன்ஸ்டாகிராமில் ஒரு ஷார்ட் சீரீஸாக இருக்கட்டும், யூடியூப்ல ஃபுல் லெங்த் சீரீஸ், அது மட்டும் இல்லாமல் படம்லாம் நடிச்சிட்டு இருக்கிறாரு.
Super super super.
இப்படி தன்னைத்தானே முழு நேர பிஸி ஆக்டராக வச்சுட்டு இருக்கிற ஆக்டர் வினோத் அவர்களை வரவேற்கிறோம். Okay, thank you so much for coming. Okay, நீங்கள் ஷோ நம்ம ஷோக்கு வந்து எவ்வளோ ஹாப்பி உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Jaya T Vல இது வந்து ஒரு மூணாவது நாலாவது ஷோ, ரெண்டு மூணு ஷோ ஹோஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ கெஸ்ட்டாக வர்றது ரொம்ப ரொம்ப happy.
Thank you so மச்ங்க.
Thank you thank you.
Thank you. Yeah.
So உங்களுடைய இடத்துக்கு நீங்கள் போகலாம். நன்றி.
Third இந்த லெஜெண்ட் யாரு?
இந்த ரெண்டு லெஜெண்டுக்கும் டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு லெஜெண்ட் வரப்போறார்.
அப்படி யாரு?
இப்போ வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆவாங்க.
ம்.
இவர் வந்து ஒரு காலத்தில் சோஷியல் மீடியாவே ட்ரெண்ட் பண்ணவர்.
அப்படி
லிப்புக்குனே ஃபேமஸ் அவர். லிப்புக்கு பொதுவாக வந்து கேர்ள்ஸ் தான் ஃபேமஸ் ஆகி பார்த்துருப்பேன் இன்டர்நெட்டில்.
சரி. ஓகே.
ஆனால் ஒரு ஒரு பையன் எல்லாருடைய நீ நீயே பார்த்து வீட்டில் இருந்து வால்பேப்பர் வச்சிருக்க அவருடைய லிப் ஃபோட்டோவை.
நீங்க ரொம்ப ரசிச்சிருக்கீங்க போலியே. நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே.
ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ் அவர்.
ஆ.
அவர் நிறைய நிக் நேம்ஸ், கியூட் நேம்ஸ்லாம் இருக்குது. படங்களையும் அங்கங்கே இல்லை, அது அவரே சொன்னாதான் நல்லா இருக்கும் அந்த மாதிரி.
என்னென்ன ரெண்டு சொல்லுங்க சொல்லுங்க ரெண்டு. அப்படி ஓகே.
ஓகேவா? Let's welcome Mannai Sadiq அவர்கள்.
You're my darling, you're my darling, you're my darling, darling, baby. You're my darling, you're my darling, you're my darling, darling, baby. You're my darling, you're my darling, you're my darling, darling, baby. You're my darling, you're my darling, you're my darling, darling, baby.
Welcome sir. நீங்கள் வந்து Dance ஆனதை பார்த்து நீங்கள் பேரா ஆடுங்கன்ட்டு நான் போயிட்டேன், உங்கள் சீட்டுக்கே போயிட்டேன்.
வேற லெவல் எனர்ஜிங்க.
நான்
இல்லை இல்லை, இவங்கள பார்த்தா ஹன்சிகா மாதிரியே இருக்கு.
ஹன்சிகா மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, அவாய்ட் அவாய்ட் பண்ணிடலாம், விட்டுருங்க.
ஏன் அவாய்ட் பண்ணுறீங்க?
இல்ல இல்ல, சரி, காம்ப்ளிமெண்ட் எடுத்துக்கிறேன். Thank you.
என்ன பார்த்தா எப்படி இருக்கு?
ம், உங்களையெல்லாம் சேர்க்க மாட்டேன், இவங்கள தான் சேர்ப்பேன்.
அவ்வளோ ஓகே ஃபைன். அப்போ நீங்கள் தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். Thank you so much for coming. நீங்கள் உங்களோட பிளேஸ் போகலாம்.
அந்த பக்கமா
அந்த பக்கம்
S.
இவங்க கூட
அந் உங்களுக்கு கொடுப்போம், நீங்கள் போங்க.
இல்ல இல்ல இல்ல, அங்க அங்க.
ம் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
ஏதோ இருக்கேன்.
என்ன டான்ஸே பலமாக இருக்குது, இன்னும் அந்த எனர்ஜி எப்படியே வச்சுருக்கீங்களே.
எனர்ஜி வேணும் இல்லையா?
இன்னும் எனர்ஜி வேணும்னா இன்னும் Dance ஆடுறேன்.
இல்லை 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 இல்லை, ஸோ இங்கே தான் இருப்பாங்க, இருங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இங்கே தான் இருப்பாங்க.
சரி ஓகே
பொறுமையாக நீங்கள் பேசிக்கலாம், ஓகேவா?
அதான் அக்க போர்னு வச்சுருக்கீங்களே.
அக்க போனது ஷோவில் பண்ணணும், ஷோ பண்ணுறவங்கள பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஓகே. அவங்க கிட்ட கேள்வி கேட்டுடலாமா?
ஏன்னா ஏன்னா தாவணி போட்ட பொண்ணை பார்த்தாலே எனக்கு அரண்மனை ஹன்சிகா மாதிரியே இருக்குது.
சரி
Okay, but thank you so மச்ங்க. So உங்கள் பேர் வந்து உங்கள் ஸ்டைலில் வந்து இந்த ஒரு ஹூக்கா சொல்வீங்களா, அப்படி சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லெஜண்ட் செலிபிரிட்டி பேரழகன் மன்மதன், காதல் மன்னன், ட்விட்டர் உலகின் நாயகன், வாட்ஸ்அப் உலகின் வள்ளல், ஆண்டிகளின் அன்பு கண்ணன், கண்ணிகளின் கணவன், சாக்லேட் பாய், டீஸ் நோ mister the ultra world beauty ஹன்சிகாவின் அன்பு காதலன், வருங்கால முதலமைச்சர், உங்கள் அம்முக்குட்டி பூச்சிக்குட்டி மன்னை சாதிக்.
Thank you.
நைஸ்ங்க.
So Rithi, first இந்த டாஸ்க்குன்னு நம்ம என்ன பண்ண போகிறோம், அது எதாவது ஐடியா இருக்கா?
okay, கொஞ்சம் ஐடியா இருக்கு.
இப்போ வந்து இப்போ நான் இங்கே இருக்கேன், நான் வந்து தனியாக ஆங்கரிங் பண்ணல, கூட ஒரு பேர் கொடுத்துருக்காங்க.
ஆ எஸ் எஸ் ஆமா.
ஆனால் கெஸ்ட்டுக்கு மட்டும் ஏன் பேர் இல்லாமல் அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஓ இப்போ சூப்பருங்க.
ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு போர்டு எடுத்துகிட்டு வர போகிறோம்.
ஹலோ டாஸ்க் இருக்கு.
எஸ், அதில் வந்து ஒன் டு நைன் வரைக்கும் நம்பர்ஸ் இருக்குது. கெஸ்ட் எல்லாருமே வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். மூணு ஆப்ஷன் கொடுக்க போகிறோம்.
ஓகே
அந்த மூணு ஆப்ஷனில் யார் வராங்களோ இந்த தேர்ட் ஆப்ஷனில் வரவங்கள அவங்களுடைய பேராக கொடுத்துட போகிறோம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் மூணு சான்சஸ் இருக்குது.
super
ஓகேவா? ஸோ அதில் அவங்க சூஸ் பண்ணுறவங்களே இங்கே வந்து பேராக நம்ம வந்து கொடுக்க போகிறோம்.
super super.
Yes, to start with நம்ம வந்து சாம் ஆண்டர்சன் அவர்களுக்கே கொடுத்தலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு அந்த ப்ராப்பர்ட்டி தேவை. Can you have that property please?
Property வேணும் Please.
Rithi, property வந்துருச்சு.
எஸ்
சாம் ஆண்டர்சன் அவர்களே, முதல் நம்பர் சூஸ் பண்ணலாம். நீங்கள்
ஒன்
சொல்லுங்க.
ஃபர்ஸ்டே ஒன்னா ஒன்றில் யார்
ஒன் தான்.
யாரு?
வந்திருக்கான்னா ஓ த்ரிஷா வந்திருக்காங்க.
நயன்தாரா வேணுமா? பாரா?
திரிஷாவா?
ஆ ஓகே. ஸோ அடுத்த நம்பர், அடுத்த option.
Number seven.
Okay, so Trisha உங்களுக்கு கொடுக்கலாம் தான் பார்த்தோம்.
okay,
உங்கள் ஷூட்டில் பிஸியாக இருக்கிறதுனால அடுத்த ஆப்ஷன் உங்களுக்கு செவனுக்குள்ளே போக போகிறோம். Seven it's Kayadu Logar. Kayadu லோகரும் ஷூட்டில் பிஸியாக இருக்கிறதுனால அடுத்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா
அவங்களும் கிடையாது. எஸ்,
நீங்கள் யாரை செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த ஆப்ஷன் கடைசியாக வரும்.
இல்லை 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 சரி சரி.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு நாங்க த்ரீ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்
இங்கே தான்
ஆ
இல்லைங்களா?
ஈக்காடு தாங்கல் வரைக்கும் வந்தாங்க.
ஆ
அப்புறமா டிராகன் பார்ட் டூ ஷூட்டுக்காக டிஸ்கஷனுக்கு போயிருக்காங்க.
அவங்களுக்கு தெரியுமா அந்த மேட்ரு?
தெரியும் தெரியும்.
சரி போங்க.
ஆமா தெரியும், அவங்களுக்கு தெரியும். ஓகே
ஓகே, அடுத்து என்ன சொன்னீங்க?
Eight.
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 Okay, இதில் வரது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.
ஆமா
அவங்க எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடணும்.
எஸ்
எஸ், இவங்க வந்து நம்ம சேனலோட ஒரு சொத்துங்க.
கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
எஸ்
உங்களுக்கு வந்திருக்கிறது எங்களுடைய Jaina. Let's welcome Jaina.
let's welcome Jaina.
Nice Jaina.
Thank you.
நம்ம வந்து சாம் ஆண்டர்சன் அவர்களுக்கு த்ரிஷா கைடு வரிசையில் ஜெய்னா.
ம்.
அது முதல்ல எப்படி இவ்வளோ ஹாப்பியாக இருக்கு உங்களுக்கு?
ஓ! ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப பெருமையா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
ஸோ ம்.
இப்போ இது இது மூலியமா என்ன சொல்ல வரோம்னா, இப்போ இவங்கெல்லாம் வந்து மார்க்கெட்டில் பிஸியாக
ஐயோ!
இல்ல இல்ல, நம்ம வந்து
இல்ல.
இருந்தாங்கன்னா
சீக்கிரமா வந்துருவோம் ஜெய்னா இல்லையா?
ஆ கண்டிப்பா.
எஸ்,
அடுத்து நீங்க
ஐயோ!
அதனால நாங்க இங்க வந்திருக்கோம்.
வந்துருவீங்க அப்படின்னு.
இல்ல நான் சொல்றேனோ இல்லையோ, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா சொல்றீங்க. But இந்த மோட்டிவேஷன் எனக்கு புடிச்சிருக்கு.
okay,
Yes thank you.
yes, okay Jaina,
Okay
ம்.
நீங்கள் வந்து சாம் ஆண்டர்சனுக்கு இன்னைக்கு வந்து நிறைய ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக நம்ம ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க. அடுத்ததான் நம்ம வினோத் அவர்களுக்கு வந்து ஒரு பேர் நம்ம வந்து சூஸ் பண்ணி ஆகணும்ல.
ஆமா
ஓகே, ஃபர்ஸ்ட் நம்பர் கேட்டுடலாமா? முதல் சாய்ஸ் என்னது?
ஒன்று ஒன்றா சொல்லணுமா இல்லை மூணு நம்பரையும் ஒன்றா சொல்லிடவா?
மூணு நம்பர் சொல்லி மூணு பேர், அவ்வளோ
ஒன்னு சொல்லுங்க.
அப்போ
ஆசைப்படக்கூடாது,
ஆ
ஏய் ஐயோ ஓகே அப்படி அப்போ நான் நைன்
ஒருத்தர் தான். நைன்.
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 ஓகே
நீங்க எதை நினைச்சு நைன் சொன்னீங்கன்னு தெரியும் எனக்கு.
நீ எதை நினச்சி கேட்குறியோ அதை நினச்சி தான் நான் நைன் சொன்னேன்.
ஆகா, ருக்மணி வசந்த் வழக்கம் போலதான் அவங்க காந்தாரா டூ படத்தோட ஷூட்டிங்ல பிஸியா இருக்கிறதுனால அடுத்த ஆள் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்றாங்க.
ஓகே போயாச்சு. எஸ்
Number three.
Three.
Okay
த்ரீல பூஜா ஹெக்டே.
இப்ப அவங்க எந்த ஷூட்டிங்ல இருக்காங்கன்னு தெரியல.
அவங்க வந்து ஜனநாயகன் படத்துல பிஸியா இருக்கிறதுனால
இப்போ என்ன இப்போ என்ன ஆகுதுன்னா, அடுத்து நீ சொல்ல போற ஆர்டிஸ்ட் வந்து எந்த ஷூட்டிங்ல இருந்து வந்தாங்கன்னு நான் தெரிஞ்சுக்குவேன்.
அவங்க உங்களுக்கு கிடையாது.
அதை தெரிஞ்சுப்பீங்க கண்டிப்பா.
நான்
கன்ஃபார்ம் தெரிஞ்சுப்பீங்க ஷியோரா.
தெரிஞ்சுக்குவேன் தெரிஞ்சுப்பேன்.
எஸ், உங்களுக்கு தெரிஞ்ச ஆளா தான் இருப்பாங்க.
ஆமா.
ஓகே, அடுத்த நம்பர்
நம்பர் டூ.
டூ
டூ.
ம்.
ஆ, ஜாஸ்மின். இது ஆக்சுவலா எனக்கு பேரா வச்சிருந்தேன் நான் இங்க.
ஓ ஓகே.
இது ஏன் எப்படி வினோத் கொடுத்தீங்க?
ஏன்னா வினோத் தான் வந்து உண்மையால வந்து அவங்களோட பேர் நடிக்கிறாங்க.
அவங்களோட நடிக்கிறாங்க. ஓகே, ஸோ நித்யா
உண்மையான பேருன்னு சொல்லாதம்மா, நடிக்கிறேன்.
நடிக்கிற பேர்
அதான் நடிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நித்யா மெக்கானிக்ஸ் அந்த சீரீஸ் மூலமாக.
நீ என்ன பண்ணு, ஆ உனக்கு Anchor அப்படி வேணும்னா நித்யாவை கூட அங்கே நிற்க வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி
அவங்கள இன்வைட் பண்ணிடலாம்.
Okay, so Rithi, let's
Okay okay.
Let's welcome Jasmine.
welcome Jasmine. So Vinod அவர்கள், நீங்க உங்களுடைய ரியல் லைஃப் பேரை தான் வந்து இந்த நம்ம ஷோல பேரா வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்
நீங்க சூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே, ஸோ Welcome ஜாஸ்மின், வணக்கம்.
ஆமா, அப்படி சொல்லலாம்.
வணக்கம்.
ஸோ எவ்வளோ ஹாப்பி நீங்கள் நம்ம ஷோவில் வந்ததுக்கு?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வரத்துக்கு முன்னாடி ஏதோ பேர் பேருன்னு டாக்ஸ் போச்சு.
அது வந்து அது வெளியில் அப்படி பொதுவாக சொல்ல முடியல.
அவர்தான் அவர்தான் இதோ அவரே தான்.
ஸோ குறுக்க அவர் இருக்கிறதுனால என்னால்
கருமத்தை இதெல்லாம் நான் இதெல்லாம் நான் பார்க்கணும்னு.
அவர் போயிட்டார். நீங்க இப்ப அவர் கூட போகணும்.
எனக்கு
போடா போடா.
என்ன என்ன
எனக்கு வந்து
அண்ணா, இந்த ஷோல மூணு ஆங்கரு, ஜாஸ்மின் நடுவில் நிற்பாங்க, கார்த்திக் ராமர்.
இல்லை இல்லைங்க, எனக்கு வந்து
அப்படி போயிடுச்சு.
ஓகேல, அவர் Anchor பண்ணிட்டோம், நம்ம கேம் விளையாடலாம்.
ஆ ஓகே, நம்ம கேம் விளையாடிக்கலாம்.
ஆ அவ்வளோதான், அவர் Anchor
நம்ம இப்போ
நான் ரெடி, நான்
பண்ணுவாரு.
இப்போ பாருங்க,
ரெடி.
ரித்தி ரித்தி நீ போயிடு, நீ அவர் பக்கத்துல போயிடு, நீ இங்க வந்துரு.
இங்க பாரு, இந்த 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 காம்போ தான் நல்லா இருக்கு.
நல்லா இல்ல நல்லா இல்ல.
சூப்பர், வாங்க.
ஆ
ஓகேங்க, thank you. இருந்தாலும் உங்களை போக விட மனசு வரல, இருந்தாலும் நீங்க போயிட்டு வாங்க.
ஓகே, சரி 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 விடலாம். ஓகே ஓகே போலாம்.
Okay, thank you thank you.
Okay, thank you. வாங்க போலாம். Okay yes,
Super. Kuttu வினோக்கு என்னுடைய பேரை இந்த ஷோக்கு பேரா வந்து கொடுத்துருக்கோம்.
okay super.
ஆ நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்துடலாமா?
Next யாருன்னு பாத்துடலாமா? ஆ பாத்துடலாம். ஆ
ஓகே, ஸோ சாதிக் நீங்க சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் சூஸ் பண்ணுங்க.
எனக்கு எனக்கு ஃபைவ்.
ஃபைவ். ஃபைவ்ல யார் வந்திருக்கான்னா நயன்தாரா.
நயன்தாரா வருமா?
வா,
நயன்தாரா வந்து இப்ப விக்னேஷ் சிவன் கூட வந்து ஒரு படத்தோட டிஸ்கஷன்ல இருக்காங்க.
எஸ்,
அதனால அடுத்த நம்பர் சூஸ் பண்ணுங்க.
அந்த பக்கம் இருக்கு ஃபைவ்க்கு அப்புறம்.
ஆறு, சிக்ஸ்
ஆ சிக்ஸ்.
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 ஓகே,
ஏய் ஏய் ஏய், இவங்க இங்கே தான் இருக்காங்க.
யாரு யாரு யாரு
ரித்தி, ரித்தி எங்க ஒரு நிமிஷம் போய் ரித்தி எங்க?
இல்ல பரவாயில்ல, இல்ல பரவாயில்ல.
ரித்தி? யாரு ரித்தி?
இவங்க தான் ரித்தி, உங்களோட ஹன்சிகா.
இவங்க தான் ரித்தி.
ஹாய். ஹாய், நல்லா இருக்கு. விடுங்க.
ஏ
இல்ல இல்ல பரவாயில்லங்க, பரவாயில்ல. இல்ல பேரே இல்ல. இல்ல நான் இல்ல, நான் வரல, நான் வரல.
ஓகே, அடுத்து அடுத்து சூஸ் பண்ணுவோம். நீங்க அங்க
நான் Anchor, இவர் கூட பேரா இருக்கணும்.
சாதிக் உங்களுக்கோ வந்திருக்கிறது உங்க ஹன்சிகா, ஃபேவரட் ஹன்சிகா தான் வந்திருக்காங்க.
அதான்
ஆனா இப்ப என்னன்னா, நாங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமல ஆங்கரா போட்டுட்டோம்.
எஸ்,
அதனால இவங்களும் இப்ப பிஸி ஷோ பண்ணும்ல.
அடுத்து சொல், நான் அங்கரா இருக்குமா?
நான் ஷோ பண்ணணும். ஆ okay super.
யாரு கெஸ்டா இருக்கிறது?
ஓ
ஏய் எனக்கு ஒரு பிள்ளைய கொடுங்கடா.
ஓகே, அடுத்த நம்பர் சொல்லுங்க, யாருன்னு பாத்துடலாம்.
எஸ், ஆ ஃபோர்
நான் ஃபோர் ஃபோர்.
ஃபோர். யாரு இல்ல இருக்கா?
ஃபோர்ல யார் வந்திருக்கான்னா இந்த போஸுக்கு ஒன்றும் குறைச்சல்ல.
என்ன போஸ்?
Yes, let's welcome Sandhya.
Okay, welcome to the show Sandhya.
Thank you, thank you.
Hi, எப்படி இருக்கீங்க?
Hi, நல்லா இருக்கேன்.
எப்படி ஃபீல் பண்றீங்க?
இது வரைக்கும் நல்லா இருந்தாங்க. ஓகேவா? சரி, இந்த இந்த போஸ்டுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. எங்க இந்த
அந்த போஸ்ட் இப்போ எங்களுக்கு வேணும், ரீக்ரியேட்.
என்ன பண்ணிருக்கேன்? அவ்வளவுதான்.
Thank you. இது கண்டிப்பா கிரியேட்டே பண்ணிருக்க கூடாது.
சூப்பர்.
இது ரீக்ரியேட் பண்ணது இன்னும் பெரிய தப்பு. Okay, thank you so much Sandhya.
சரி, நீ அங்க வர வேலை இருக்கு உனக்கு.
ஓகே, நீங்க வந்து உங்களை இடத்துக்கு போகலாம் நீங்க.
அம்மா
ஐயோ,
Okay, thank you, thank you so much Sadiq.
N fair okay.
Okay, but இப்போ நீங்க இவ்வளவு சந்தோஷப்படலாம்.
ஓகே,
உங்க எல்லாருக்கும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு இந்த இடத்துல.
எஸ், ஆமா.
லைஃப் வந்து நம்ம கிட்ட ஒரு பாசிங் கிளவுட வந்து கொடுக்கும்.
ம்,
எனக்கு புரிஞ்சுடா, எனக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு.
நம்ம வந்து சிங்கிளாவே இருப்போம். திடீர்னு ஒரு பொண்ணு நம்ம லைஃப்ல வரும்.
போகும்.
அவங்களோடய நம்ம லைஃப் வந்து கண்டினியூ பண்ணுவோம்னு நினைப்போம்.
எப்பா தள்ளி நிற்க சொல்கிறாங்க,
நினைப்போம்.
ஆனா அப்பன்னு பார்த்து அந்த புள்ள பத்திரிக்கை கொடுக்கும்.
அங்கே பாரு.
அந்த மாதிரி
இப்ப நாங்க ஒரு பத்திரிக்கை கொடுக்க போறோம்.
பத்திரிக்கை கொடுக்க போறாங்க நமக்கு.
அந்த மூமெண்ட்டை தான் இப்போ நாங்க திரும்பி கிரியேட் பண்ண போறோம். இந்த மூணு கேர்ள்ஸுமே ஒரே டீம் ஆக போறாங்க. It's going to be boys versus girls.
அப்படி நம்ம நாலு பேரும் ஒரு team. Okay, super.
Super. எல்லாருக்கும் முன்னாடி வந்து ஆசையை காட்டி அந்த ஆசையை கெடுத்து விட்டு முதல்லயே நம்ம வந்து அக்கப்போர் பண்ணி பிரிச்சு விட்டாச்சு.
அக்கப்போர் பண்ணியாச்சு. எஸ்,
ஓகேவா? பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸா இப்போதான் எனக்கு வந்து ஹாப்பியா இருக்கு. நான் கேர்ள்ஸ் டீம் ரெப்ரசென்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, நான் பாய்ஸ் டீம் எடுத்துக்கிறேன்.
கண்டிப்பா ரெண்டு சைடும் நம்மளோட கண்டஸ்டன்ஸ் பயங்கர ஃபயரா இருக்காங்க.
எஸ், ஆமா,
பயங்கர அக்கப்போர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ முதல் ரவுண்ட் வந்து உங்களுக்கு டஃப்பாக வைக்கணும்னு தான் நினச்சோம். பட் வந்து உங்களுக்கு ஒரு வார்ம் அப் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக அதில் வந்து ஒரு சின்ன டாஸ்க் இருக்கு.
எஸ்,
அங்கே கூப்பிட்ற நபர்கள் வந்து ஃப்ரம் போத் டீம் வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணி காட்ட போறீங்க. Let start the warm up round. So இதில் வந்து ஃபர்ஸ்ட் பாய்ஸ் டீம்லேருந்து விளையாட போறவர் வந்து சாம் ஆண்டர்சன். இந்த பக்கம் வந்து ஜெயினா வந்து ரெடியாக இருந்துக்கோங்க ரெண்டு பேருமே.
ரெடியா இருங்க.
உங்களுக்காக வந்து இப்போ நாங்கள் ஒரு விஷுவல் போட்டு காமிப்போம். அந்த விஷுவலில் இருக்கிற மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜை, அந்த ஒரு வாக், அந்த ஒரு நடையை வந்து நீங்கள் இங்கே பண்ண போறீங்க.
அப்படியே சூப்பரா அதே மாதிரி.
அது எந்த ஆக்டரா வேணாலும் இருக்கலாம், எந்த ஆக்ட்ரஸாக வேணாலும் இருக்கலாம், காமெடியனாக இருக்கலாம், ஹீரோவாக இருக்கலாம், வில்லனாக இருக்கலாம், ஹீரோயினாக இருக்கலாம்.
ஆமா,
அவங்க எப்படி அது ஒரு மாசாக நடக்கிறாங்களோ அந்த எஸ், ஓகேவா?
அதே மாதிரி நடக்கணும்.
So can we have the first video please? A
லாஸ்டா அந்த பாய்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, தலைவர் நடந்துருவாரு, தலைவர் நடந்துருவாரு, பிரச்சனை இல்லை.
அதுக்கு முன்னாடி Anchor நடந்து காட்டணும். காமிங்க எங்களுக்கு ஒரு வாட்டி.
அது வந்து நாங்க லாஸ்ட் ஃபைனல் ஃபர்ஸ்ட்
நாங்க
சாரி.
நீங்க உங்களால தான் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஆங்கராவே நடந்து காட்டல.
ம்,
நீ என்ன நீ ஷோ பண்ற, நீ பாக்குற, நீ பா பா பாப்போம்.
ரித்தி, ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்கிறோம்.
ஓகே, நம்ம எல்லாரும் இப்ப கவுண்டவுன் சொல்ல போறோம்.
ஆ
Three two one start.
One start.
Bye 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 bye.
Bye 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 அந்த பாய் அந்த பாய்
அல்ல பை. இத பாருங்க.
ஓ
இந்த பாய் இந்த பாய்.
இடி இடி.
ஓ அந்த மாதிரி.
பை.
Okay. Ah Ah
Come on.
ஏய் நீங்க சரியா நடக்கலங்க, ஒழுங்கா நடங்க.
Three two.
தம்பி ஒரு சைடு இழுத்து பார்த்து.
இவ்வளவுதாங்க எங்களுக்கு gate walk.
என்னது
the last step. Ah ஓகே,
நாங்க எப்படி Anchor ட்ரை பண்றோமோ அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணணும், சரியா?
இப்போ வந்து யார் நல்லா நடக்கறாங்களோ அந்த டீம் வின்னா.
ஆமா ஆமா,
சூப்பர்.
இதேதான் வின். ஓகே,
எங்க கிட்ட ரெண்டு இப்ப திறமையான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்போது நாங்க கவலையே பட தேவை கிடையாது.
Can we have Sam Anderson and Jaina here? Sam Anderson அவர்கள் பாய்ஸ் டீமை ரெப்ரசன்ட் பண்ணி களத்துல இறங்கி இருக்காரு.
இருங்க இருங்க இருங்க.
புரியுது புரியுது, உங்க அவசரம் புரியுது.
ஜெயினா ஜெயினா எங்களோட டீம், எங்க டீமை ரெப்ரசன்ட் பண்ணி இறங்கி இருக்காரு.
என் டீம்
ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம்.
Okay, let's start. அப்படியே back. One more, one more.
Start.
Nice.
நீ ஷோல்டர் மூவ்மெண்ட்லாம் தலைவன்ட்ட கொடுத்துட்டு பீட் பண்ண முடியுமா உன்னால? நீ மார்க்கை எங்கேயுமே கொடுக்க முடியாது, டைரக்டா இங்க கொடுத்துரு, வேலை முடிஞ்சுச்சு.
பட் ஆனா வந்து என்னதான் சிவாஜி கணேசன் இப்படி பண்ணாலும் சாம் ஆண்டர்சனுடைய ஷோல்டர் மூவ்மெண்ட்டுக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம். Yes, thank you Jaina, thank you. உங்க உங்க இடத்துக்கு போலாம் நீங்க. நன்றி. ஓகே, பாம போடிய முதல் எஸ் இந்த ஒரு இந்த முதல் சான்ஸே கலக்கிட்டாங்க ரெண்டு பேரும்.
எஸ் சூப்பரா போச்சு.
அடுத்ததா can we have Vinod and Jasmine here? Rithi, Vinod and Jasmine வந்துட்டாங்க.
Yes,
அவங்களுக்கான வீடியோ என்னன்றத பாத்துடலாமா?
Okay
Okay, so can we have that video please? ஏய்
சால்ட்டடா அதெல்லாம்.
பாட்டமும் இல்ல.
ஏய்
நான் எவ்வளவு அழகா பொண்ணா டாப்பும் இல்ல பாட்டமும் இல்ல.
வடிவேலு மாதிரி நடங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
அதுக்காக வந்து அதே காஸ்டியூம் கிடையாது, இப்ப நடை மட்டும் தான்.
Walking only.
ஓகேவா?
ஏய், நீ ஒரு ஒருத்தரா நடக்க வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வினோத் அவர்கள் நடப்பாரு.
ஸ்டார்ட்.
ஆக்ஷன்.
அப்பதான் நடப்பாரு.
ரிவர்ஸ்ல வரணுமா? ரிவர்ஸ்ல வர முடியாதா?
ரிவர்ஸ்.
அப்படியே ரிவர்ஸ்ல எப்படா வரது?
சூப்பர்.
Wow, super.
செமையா பெர்ஃபார்ம் பண்ண.
இப்ப பாரு, பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் பாரு, இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு மட்டும் பாரு.
வாங்க ஜாஸ்மின், ஆக்ஷன்.
ஏய் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
ஏய்
நீ எல்லாரையும் ஒன்ஸ் மோர் கேக்குற மாதிரி போய் ஒன்ஸ் மோர் கேட்டுரு.
ஒன் ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் more இருக்கு.
நல்லா இருந்துச்சு சொன்னீங்க.
நல்லா இருந்துச்சு.
ஆடியன்ஸ் கேக்குறாங்க ஒன்ஸ் மோர். ஆக்ஷன். ஏய்
Nice.
ஏய் ஏய் Nice.
Wow.
நைஸ். உண்மையாவே வந்துங்க வினோத் வந்து பயங்கர டஃப்பா பண்ணாரு. சூப்பரா அதே அதை அப்படியே ரெப்ளிகா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துட்டாரு.
ஆமா, எஸ், ஆமா,
இவங்க ஒரு ஒன் not one percentage போய் இந்த தலை ஆக்ஷன் கொடுத்தாங்க பாத்தீங்களா,
ஏய் ஏய்
வேற லெவல்ல இருந்துச்சு. ஆமா,
அங்க நின்னுச்சு அது.
நீ யார் நல்லா பண்ணாலும் யாருக்கு சப்போர்ட்
அப்பெல்லாம்
இல்ல இல்ல
பண்ணிட்டு
கிடையாது.
இல்ல இல்ல அவங்க ஹெட் எல்லாம் வந்து ப்ராப்பரா பண்ணாங்க, நான் ஒத்துப்பேன்.
ரித்தியை கேளுங்க.
S,
Thank you thank you so much. Super, செமையா பண்ணிட்டாங்க. எஸ், உங்க உங்க இடத்துக்கு போலாம் நீங்க.
அடுத்த ஒரு சூப்பரான பேர் இருக்கு இல்லையா?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடலாம்.
எஸ், அவளை இன்வைட் பண்ணிடலாமா?
Let's welcome Manai Sadiq and Sandhya.
Sandhya.
Okay Sandhya and Sadiq, நீங்க ரெடி ஆயிட்டீங்களா?
வீடியோவும் பார்த்து போடுங்க DJ. ரெடி ஆயிட்டோம்.
Legend Sadiq
ஆ லெஜெண்ட் சாதிக் அண்ட் சந்தியா, உங்களுக்கான வீடியோ பார்த்துடலாமா?
ம் பார்த்துடலாம்.
Can we have that video please? So ready ஆகி நீங்க பார்த்துட்டீங்களா?
என்ன பண்ணது?
பார்த்துட்டேன். என்ன புக்கு இல்லையே,
புக்கு அவ்வளோ தேவையில்ல டீட்டெயிலு.
எஸ், புக் இருக்க மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க.
கையை இப்படி வச்சுக்கோங்க, கையை இப்படி சும்மா அப்படி வச்சுக்கோங்க.
எப்படியா?
ஆ
கை ஆ
ஆ
ஓகே ஆக்ஷன். அப்படியே கீழே போனீங்கன்னா முடிஞ்சிடும். ஆக்சுவலா சாதிக் வந்து ஃபர்ஸ்ட் போட்ட சிவாஜி கணேசன் வீடியோ ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு.
ஆ
ஏடா
ஓகே
பட் அவங்களுக்கு கொடுத்ததெல்லாம் ஓகே. எனக்கு வந்து இந்த மாதிரி சும்மா நடக்கிற மாதிரி கொடுத்துட்டீங்க. ஒரு ஸ்டெப் மூவ்மெண்ட்டு அந்த மாதிரி கொடுத்துருந்தா ஓகே.
இல்ல அடுத்து வரும் உங்களுக்கு வரும். ஓகே சந்தியா இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்துருவோம்.
அந்த பிள்ளை
ஓகேவா சந்தியா இங்க வாங்க, நில்லுங்க.
சந்தியா, நீங்க ட்ரை பண்ணுங்க வாங்க.
ஆக்ஷன். ஆக்சுவலா வந்து நல்லா இருந்துச்சு. One once more once more இருக்கு. ஆக்ஷன். இங்க வா இங்க வா.
கார்
செவன் ஜீரோ காலையில ஒரு டயலாக் வரும், உனக்கு விளையாடவும் வரல, சும்மா நாளும் இருக்க மாட்ற அப்படின்ற மாதிரி.
ஏய் எனக்கு வந்தது ஏதோ
இல்ல சார்,
ஆனா நீ பண்ண சூப்பர்.
பண்ணல நானு. ஆ
சந்தியா வடிவேல் மாதிரி பண்ணல, ஆனா அவ ஸ்டைல கியூட்டா பண்ணிட்டா.
ஆ கியூட்டா பண்ணா
சூப்பர்.
பாத்தீங்களா?
லைட்டா அந்த ஸ்டொமக் பெயின், வேற ஒண்ணும் இல்ல,
ஆ
அதனால வேற எதுவும் இல்லை.
அதனால இப்படி புடிச்சிட்டே நடந்தா.
பட் ஆனா நைஸ் கியூட்டுங்க.
ம் எஸ், ஆமா,
ஆ thank you.
Okay thank you so much. உங்க இடத்துக்கு போகலாம் நீங்க.
மாசுங்க நீங்க.
ஓகே
ஓகே, வார்ம் அப் ரவுண்டே வந்து அக்க போரா போச்சு இல்லையா?
சீரியஸாங்க.
எஸ்,
ஆனா ரொம்ப டஃப்பான ஒரு ஈக்குவல் பாயிண்ட்ஸ்ல இருக்காங்க.
ஆமா, யார்
யார் ஜெயிச்சா அப்படின்றது வந்து நமக்கு தெரியவே மாட்டேங்குது.
தெரியல.
Yes, but draw the match தான்.
ஆமா, அதே
சூப்பர்.
வார்ம் அப் ரவுண்டுக்கு வந்து எது
மாதிரி வார்ம் அப்னாலே வந்து நார்மல் தான். ஸோ அதனால எல்லாம் ட்ரா தான்.
ஸ்கூல்ல எப்படி ஆறுதல் பரிசு கொடுப்போமோ அந்த மாதிரி ஓப்பனிங் வந்து ரெண்டு பேருமே ஜெயிச்ச கணக்காவே வந்து நம்ம முடிக்கிறோம்.
எல்லாருமே நீங்க வந்து வெயினர்.
இப்போ வந்து பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னா என்னது, ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணணும், ஃபேஸ் பண்ணி போராடி ஜெயிக்கணும்.
நெக்ஸ்ட், சரி, என்னமோ ட்ரை பண்ற, என்னன்னு சொல்லிடு, என்ன ட்ரை பண்ற?
இல்லை பொதுவாக ஹிண்ட் வச்சாலே அதுதான் segment name.
ஆ ம்
It's going to be face to face.
ஓகே, சூப்பரான ப்ராப்பர்ட்டி வந்துருச்சு. இங்க பாருங்க, நம்ம அழகா இருக்கோம் இல்லையா?
நைஸ்.
எஸ்.
அது வந்து சின்ன வயசுல இருந்தே தெரியும் அது.
ஆ ஓகே, இப்படியே.
ஓகேவா? இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த பக்கம் அந்த டீம்லேருந்து ஒருத்தர் வர போறாங்க.
ம் ம்
அது நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் யார் விளையாட போறாங்க அப்படின்றத.
ஃபர்ஸ்ட் யார் வரா நீங்க ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிக்கோங்க.
சூஸ் பண்ணிட்டே இருங்க, நாங்கள் வரோம். அதே மாதிரி கேர்ள்ஸ் டீம்ல நீங்கள் யார் ஃபர்ஸ்ட் வர போறாங்கன்றதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் கண்ணாடி வச்சுக்கிறாங்க.
ரெண்டு பேரும் இங்கே உட்கார போறீங்க. நடுவில் இப்படி ஒரு தடுப்பு வைக்க போகிறோம். ஓகேவா? உங்க ரெண்டு பேரோட ஃபேஸ் தெரியாது. நாங்கள் டக்குன்னு எடுக்கிறப்ப நீங்கள் ரியாக்ஷன் கொடுத்துட்டே இருப்பீங்க. யார் அதில் சிரிக்கிறீங்க ஃபர்ஸ்ட் அப்படின்றத நோட் பண்ணிடுவோம். ஸோ பாய்ஸ் டீம்லேருந்து யார் வர போறா?
Jasmine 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 Jasmine
தான் reaction king
okay, மன்னை சாதிக் வாங்க.
ரியாக்ஷன் கிங்கா?
Let's welcome.
Girls டீம்லேருந்து யார் வர போறாங்க?
Jasmine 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 Jasmine.
அந்த ஏய் என்ன
ஓகே,
அடிச்சுக்க
அந்த பிள்ளைய மட்டும்
அடிச்சுக்காதீங்க.
கூடாது.
இழுத்து விட்ற.
Let's welcome Jasmine.
Okay, let's welcome Jasmine.
Oh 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 oh
Okay okay, cool.
ஏய் எனக்கே சிரிப்பு வருது.
ஓகே, ரெண்டு பேருமே ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
இது ஒரு கேம், கேமா விளையாடணும்.
நாங்க
ஓகே,
உங்க ரியாக்ஷன் கொடுங்க. ஓகேவா? ஆ
பார்க்கணும், ரெண்டு பேரும் மூஞ்ச பார்க்கணும். கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காங்கடா ரெண்டு பேரும்.
கண்ணை பார்க்கணும்.
இல்ல இல்ல, திறந்துதான் இருக்கு, திறந்தா இருக்கு,
கண்ணை மூடி அப்படி.
இல்ல எங்களுக்கு தான் இந்த ரியாக்ஷனை பார்த்தா கஷ்ட கோலத்துல இருக்கு.
திறந்தா இருக்கு, திறந்தா இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட். சிரிக்கல.
சிரிக்கல. ஓகே, அடுத்த ரியாக்ஷன்.
அதான்.
அடுத்த ரியாக்ஷன், அடுத்த ரியாக்ஷன்.
நான் இவ்வளோ பண்ணேன். ஆ கட்டது கட்டது.
ஓகேவா?
சாதிக்கு ரியாக்ஷன் கொடுத்துட்டீங்களா? ஓகே, பாருங்க ரெண்டு பேரும்.
ஓகே.
ஐயா இங்க பாருங்க லைட்டா.
அங்க அங்க பாக்குறது இல்ல இல்ல,
ஆ ஒத்துக்க மாட்டேன், அது சிரிச்சிச்சு.
இல்லங்க,
ஓகே
அடுத்ததுன்னு சொல்லிட்டேன்,
அடுத்து சொன்னதான்
அடுத்த சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் தான்
அடுத்ததுன்னு சொல்லிட்டேன்.
சரி ஓகே அடுத்தது.
சிரிச்சாங்க.
ஓகே, இன்னொன்னு லாஸ்ட்
ஐயோ
லாஸ்ட்
கேம் ரொம்ப டஃப்பா போயிட்டு இருக்கு.
அடுத்து
ஓகே, இதானா? ஓகே, பர்ஃபெக்ட்.
பர்ஃபெக்ட், பக்கா மெட்டீரியல்.
எஸ்.
ஸ்டார்ட்.
ஆ
ஏ அது அவ்வளோ சிரிச்சு,
சிரிச்சாங்க. Super super super.
Okay Jasmine.
ஏய் அது பாட்டுக்கு தான்டா சிரிச்சிச்சு.
அதுதான் சிரிச்சு ஃபர்ஸ்ட்.
Yes yes, மன்னை சாதிக்கு பாயிண்ட் போயிடுச்சு.
நான் இல்ல,
One point to boys team. சிரிச்சிட்டாங்க, பரவாயில்ல ஜாஸ்மின்.
பட் ஆனா கியூட்டா ரெண்டு Post வந்து நீங்க சூப்பரா பண்ணிட்டீங்க.
But tough plate.
Okay, எஸ்,
Thank you. உங்க இடத்துக்கு போலாம் நீங்க.
அவ்வளோ அழகு.
ஓகே, சூப்பர், செமையா போச்சு.
சூப்பர். எஸ், செம்மையா போச்சு.
ஸோ மன்னை சாதிக்கு வந்து ஒரு பாயிண்ட் பாய்ஸ் டீமுக்கு வாங்கி கொடுத்துட்டாரு.
வாழ்க்கையிலே சூப்பர் விஷயம் பண்ணிருக்கீங்க இன்னைக்கு தான். சூப்பர்.
ஓகே,
ஏய்
யார் வரீங்க கேர்ள்ஸ் டீம்ல இருந்து?
உங்ககிட்ட யார் வேணா போங்க,
வாழ்க்கையிலவா?
ஆமா ஆமா இருங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, கேர்ள்ஸ்
ரெடி.
சந்தியாவா ஜெயினாவா?
டீம்ல இருந்து யார் வரீங்க? வாங்க.
Okay, let's welcome Jaina.
Boys டீம்ல இருந்து யார் வர போறீங்க?
நம்ம அண்ணன் தான்.
யார்
போங்க.
Okay, Sam Anderson வாங்க. பாத்துருவோம் யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்ட்டு. ஓகேவா? ரெண்டு பேரும் தயாராயிட்டீங்களா?
ஓகே,
ம்
ரித்தி,
ஒரு பாயிண்ட் வாங்கி கொடுத்துடணும் சரியா? அங்க வந்து
ம்
கமான் ஜெயினா.
லீடிங்ல இருக்காங்க.
ட்ரை ட்ரை பண்றேன்.
எனக்கு ஒரு டவுட்டு.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம், ரெண்டு பேரும் மூஞ்சி மறைஞ்சிச்சா?
ஓகே, உங்களோட ரியாக்ஷன் வச்சிருங்க.
ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க ரெண்டு பேரும்.
ஓகே, ஃப்ரீஸ்.
ஆ
அந்த பிள்ளை சிரிக்குதுடா. அந்த
ஐயோ, இவரு சிரிக்கிறார்.
அவரு சிரிக்கிறாரு. சரி, ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
இல்ல இல்ல இல்லண்ணே, ஆனா ரெண்டு பேருமே பாதி சிரிப்புக்கு வந்துட்டாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லி
இப்படி இருக்கிறாங்க பல்ல.
ஓகே
ஓகே, அடுத்தது
ஓகே, சோ அடுத்து அடுத்த சான்ஸ் இருக்கு. ஓகே,
ஃபேஸ் மாத்திக்கிட்டே இருக்கணும். வேற ஒரு வேற ஒரு போஸ்ட்லாம் காமிச்சிட்டே இருங்க.
இத ஆடியோ இல்லாம பார்த்தா ஏதோ
கண்ணாடி எடுக்காத தம்பி.
ஓகே, சீக்கிரம் குடு குடுங்க.
ஓகே, ஃப்ரீஸ்.
Okay okay,
எங்க ஜெயினா தான் super.
but super Jaina,
நன்றிங்க.
கண்டிப்பா
thank you.
Point கிடைச்சிச்சுல?
Point வந்து ஜெயினாக்கு தான்.
ரண கொடூரம், ரண கொடூரம், பயங்கரமா இருக்கு.
ஏ ஆ அதாவது என்னன்னா,
Thank you thank you.
ம்
இந்த இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம எடுத்துப்போம் ரித்தி, நமக்காக. ஓகேவா?
ஓகே, இது நம்ம ஆமா
நம்ம இவங்களை தான் என்டர்டெயின் பண்ணிருக்கோம்ல, நீங்க எங்களையே பயங்கரமா என்டர்டெயின் பண்ணிட்டீங்க. அதனால வந்து நீங்க ஜெயிச்சது வந்து ஜெயினா தான் இந்த பாயிண்ட்.
ஜெயினா தான்.
பட் இருந்தாலும் உங்க ரெண்டு பேரோட ரியாக்ஷன் சூப்பரா இருந்தது. ஒரு தடவை எங்களுக்காக ஒரே ஒரு சான்ஸ், ஏதாவது ஒண்ணு.
ஆ அப்படியே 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 அந்த பக்கம் திரும்பி அப்படியே சூப்பரா ட்ரை பண்ணுங்க.
ஐயோ,
ஆ ஸ்பெஷல்
ஸ்பெஷல் ரியாக்ஷன் ஒன்று கொடுத்துருங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஸ்பெஷலா ஆடியன்ஸ்க்காக,
ஓகே.
நீங்க தான் ஜெயிச்சிங்க, ஆனா ஜெயிச்சிட்டீங்க.
எங்களுக்காக.
ஆ, ஜெயிச்சது கேர்ள்ஸ் தானே? ஆ ஓகே,
ஆமா ஆமா,
ஆமா,
ரெடி ரெடி.
ஃப்ரீஸ் பண்ணிக்கங்க. தன்னோட ரியாக்ஷன் மாத்திக்கிட்டே இருங்க,
ரியாக்ஷன்
அச்சோ,
மாத்திக்கிட்டே இருங்க, நாங்க ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
மாத்திக்கிட்டே இருங்க.
மாத்திட்டே இருங்க.
நெக்ஸ்ட் ரியாக்ஷன், next next reaction, இன்னொன்னு இன்னொன்னு, ஃப்ரீஸ்.
ஒன்னு, இன்னொன்னு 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 இன்னொன்னு, ஃப்ரீஸ். ஆ, வார்த்தை
ஆனால்
முழுசா மாறின
தவறி விட்டால்
ஆனால் இதில் என்னன்னா, இவங்களுக்கு இந்த இந்த பண்ணாங்களே அதுக்கு ரியாக்ஷனுக்கு தகுந்த மாதிரி ட்ரெஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பர்ஃபெக்ட்லி she will
ஜெயினாவை பாரு. ஆமா, ரியாக்ஷன்.
பர்ஃபெக்டா இருக்கும்.
match.
But சூப்பருங்க, thank you. ரெண்டு பேருமே பயங்கரமா பண்ணிட்டீங்க.
Thank you.
செம செம.
ரொம்ப ஸ்போர்ட்டிவா இருந்தது. Thank you, thank you so much.
thank you.
இது வந்து டிரா the match ஆயிடுச்சு.
Yes,
மன்னை சாதிக்கு ஒரு பாயிண்ட் எடுத்தாப்புல, இந்த பக்கம் வந்து ஜெயினா ஒரு பாயிண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த செக்மெண்டோட win.
lead ஆக போறாங்க. Yes,
Ah, let's welcome Vinod. Tough reactions எல்லாம் கொடுத்து உங்க டீமை ஜெயிக்க வைப்பீங்கன்னு நம்புறோம். எங்க டீம் மானத்தை காப்பாத்துவாங்க. Let's welcome Sandhya. Sandhya, நம்ம டீம் மானத்தை காப்பாத்துறோம். உட்காருங்க.
ஓகே,
ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கண்டிப்பா.
பண்ணலாமே.
இருக்கு.
ஓகே.
ஸ்டார்ட்.
ஆ ஆ ஆ ஆ
ஹெவி ஹெவி சத்யா ஹெவியா. இன்னும்
அடுத்தது அடுத்தது
ஆ ஆ ஆ
இன்னும் மேல ஹெவி.
அடுத்து
ஏய்,
மேல வேலை வேலை.
அடுத்தது அடுத்தது
அது ஒண்ணுதான் எனக்கு வருது இப்போதைக்கு.
Okay
அடுத்தது
First first one first.
okay
அடுத்தது
ஆ
okay okay, freeze.
Freeze.
ஏய் ஏய் இரு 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 ஒரு நிமிஷம் இரு.
Yes yes
தலைவா.
அவ்வளவுதான்.
yes Sandhya.
ஏய் இருடா இருடா,
சந்தியா
தலைவா நான் அப்படி ரியாக்ஷன் கொடுக்கல, அந்த பாட்டு அப்படி போட்டு. ஏய் ஒன் மோர் ஒன் மோர்.
அதெல்லாம் அதெல்லாம்
பாட்டுலாம் கிடையாது,
அதெல்லாம் கிடையாது.
ஒத்துக்கப்படாது.
நீங்க சிரிச்சிட்டீங்க.
அதான் கிடையாது.
நீங்க வந்து
நான் இரு ஒரு நிமிஷம் இரு. நான் இப்ப தோத்துட்டேன்னு சொன்னா அவங்க ரியாக்ஷன் மறுபடியும் கேட்க தான் போறான் அவன்.
ஆஹா ஓகே, அதான் ஒரு சின்ன சான்ஸ் மட்டும் நம்ம வினோத்துக்கு வந்து கொடுக்குறோம்.
ஓகே.
சாங் லைட்டா போட்டதுனால கிளிகிளி போயிட்டாரு அவர்.
கொஞ்சம் ஜெர்க் ஆயிட்டேன். ஏய் அப்படி இல்ல.
மூணு வச்சுப்போம்,
டுவெண்ட்டி ஃபைவ்
மூணா?
இதுக்கு அடுத்து ஒண்ணு, இதுக்கு அடுத்து இன்னொன்னு.
Oh my God.
ஆடா மொத் ஆ ஓகேடா.
ஓகேவா? ரியாக்ஷன் அது இது அது இது.
ஆ
ஆ ஆ ஆ கண்ணாடியை பாருங்க, கண்ணாடியை பார்த்தே
இரு
கண்ணாடி பார்க்கணும்.
பண்ணுங்க.
இரு இரு இரு.
கண்ணாடியை பார்த்து வீட்டில் லூஸ் மாதிரி பண்ணுவீங்களே, அந்த மாதிரி பண்ணுங்க.
ஆ
ஓகேவா? ஆ ஓ freeze.
okay freeze. Okay next next next.
சிரிக்கிறாரு, அவர் சிரிக்கிறாரு.
இல்ல
என்ன?
ஆக்சுவலா வந்து இதுல ரெண்டு பேருமே சிரிச்சிட்டாங்க.
ஆமா
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் அவர் தாங்க சிரிச்சாரு.
ஏய் இல்ல,
இல்ல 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 ரெண்டு
நான் பார்த்து அப்படி ஈன்னு சிரிச்சீங்க.
இல்ல இல்ல ரெண்டு பேரும் சிரிச்சாங்க.
பேருமே சிரிச்சாங்க.
அந்த பொண்ணு சிரிச்சுச்சு.
ஆமா ஆமா, இது வந்து ஃபைனல்.
ம்
ஸ்டார்ட் பண்ணுங்க.
சந்தியா கொஞ்சம் கொடூரமா வேணும் ரியாக்ஷன்.
ஆ ஆ ஆ ஒன்று எடுத்திருக்கேன் கொடு.
சத்யா சத்யா
Six seven
எட்ரா
Sathya இந்த மாதிரி ஏதாச்சும்.
eight nine ten
இல்ல இல்ல, இப்படி இப்படி.
ஃப்ரீஸ்.
freeze. ஏய் அடி பாவி.
யாரு கிட்ட?
Okay super.
okay இப்ப யாரு வின்னர்னு பாத்தீங்கன்னா சந்தியா வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து நீங்க வந்து சிரிக்காம இருந்தீங்க. ஆனா அதுக்கப்புறம் ஃபுல்லாவே சிரிச்சிட்டனால நம்ம வினோத் தான் வின்னர்.
ஏ
ஆ, நாங்க
நீங்க சூப்பரா விளையாண்டீங்க. ஆனா போலாமா?
Okay, thank you.
okay.
லூசு.